வந்து தெரிய ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் எத்தனை பேர் வந்து என்ன நேசிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து என்னை ஆதரிக்கிறாங்க எத்தனை பேர் வந்து மனசார என்னை வாசுறாங்க எத்தனை பேர் என்னை என்னை லவ் பண்றாங்க இன்னும் நானூற்றி இருபத்தஞ்சி மெசேஜுக்கு நான் வந்து நான் ரிப்ளை கொடுக்கணும் அத்தனை பேர் வந்து சீக்கிரம் குணமாக வாங்க அப்படின்னு சொன்னாங்க இது சாதாரண வயலத்துக்கு வரையெல்லாம் ஊரில் எல்லாருக்கும் வர ஒரு விஷயம் ஆனால் அன்றைக்கி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது அந்த ப்ரோக்ராம் வந்து போவேனா அப்படின்னு அம்மா அப்பா சொன்னாங்க ஏன்னால் முடியல என்னால் தெரியாமல் து ஆனால் வந்து எனக்கு சுந்தரசரு முகத்தில் கண்ணாடியில் பார்க்கும்போது அவரு அவருக்கு முகம்தான் தெரிஞ்சது ராஜாவோட காட்டியோகம் தெரிஞ்சது இதை நான் மிஸ் பண்ணக்கூடாது இதே வருஷம் நான் காத்திருந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து நான் மிஸ் லைஃப்பில் வந்து ஒரு மூமெண்ட்டை மிஸ் பண்ணாரு அதுவும் தாண்டி நான் வந்தேன் பட் இந்த நண்டு தான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இதுதான் மீடியா இதுதான் உண்மையான மீடியா நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்கள் மீடியா எழுத முடியாது இவங்க தான் உண்மையிலேயே உண்மையிலேயே உண்மை உண்மையிலேயே உண்மையிலே தான் மீடியா ரொம்ப ரொம்ப நன்றி உங்க உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அடிமையாக இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதுக்கப்புறம் வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டு தொலைபேசி மூலிமா எனக்கு பே பேச பேசி விசாரிச்சு எப்படி இருக்காரு குருமாயிட்டாரா அப்படின்ட்டு நிறைய பேரு கே நிறைய பேர் இல்லை மொத்த பேரும் மீடியாவில் வந்து கேட்டாங்க அதுதான் இருபது வருஷம் என்ன வந்து உங்களோட அன்பு நாள் தான் வந்து நான் நீடிக்கிறேன் ஒரு நடிகை தான் நான் டைம் வேஸ்ட் பண்ண முடிய விருப்பத்தில் மதகு மதகர் மதகு வந்து பகுதி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அங்கே நம்புகிறேன் இன்னும் நிறைய இருக்குது வாரசிங்கல் ரெண்டாவது பகுதியில் நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேன்னு அப்போலோ இல்லை காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான் அட்மிட்டு ஆனால் கூட நினைச்சி பாருங்க எந்த ஹாஸ்பிட்டலும் நான் அட்மிட் ஆகலை நான் சரியாயிட்டேன் ப்ராப்பராக பேக் அண்ட் ட்ராக் அதான் பார்க்கணிங்களை சொல்கிற மாதிரி நான் விழுவேன்னு பார்த்திய விலக அந்த அந்த வசனம் தான் நான் இந்த வரைக்கும் தான் என்னோடய பலம் என்னோடய அப்பாவோட தன்னம்பிக்கை தான் என்னோடய பலம் இந்த ரெண்டு பலமும் சேர்ந்து எந்த ஒரு கலையை வந்தாலும் எந்த ஒரு சர்ச்சையை வந்தாலும் நான் வந்து தாண்டி வரேன் இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஏன் நான் வரேன்னா நிறைய பேர் வந்து இவர் மூணு மாதம் வந்து ஷூட்டிங் வர மாட்டாரு ஆறு மாதம் ஷூட்டிங் வர மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க என்ன இதோய் हमरेला எதுமே நான நடுவுல எதுமே இல்ல கரெக்டான அதுக்கு மெங்கி இரு சோ एवरीथिंग இஸ் ஃபைன் ஐ ஹோப் யூ ஆர் ஆல்ரைட் டர் ஜு நோ सारी விஷயம் கரெக்டா செட் ஆகாது थैंक यू so much ஐ லவ் யூ ட லவ் யூ ஐ லவ் யூ ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு நான் வந்து சக்திமா